தீர்வை வரி தொடர்பான அமெரிக்க நிபந்தனைகளை இப்போது பகிரங்கப்படுத்த முடியாது, பொருளாதார திட்டமிடல் பிரதி அமைச்சர் அனில் ஜயந்த தெரிவிப்பு. தெஹிவலை ரயில் நிலையத்துக்கு அருகில் துப்பாக்கிச் சூடு, பட்டப்பகலில் நிகழ்ந்த சம்பவத்தால் பொதுமக்கள் அச்சம். செம்மணி மனித புதைக்குழி அகழ்வுக்கு எதிராக கொழும்பில் ஆர்ப்பாட்டம், போரை முடிவுக்கு கொண்டு வந்தவர்கள் மனித படுகொலையாளிகளா எனவும் கேள்வி. கண்டி எசல பெரஹெரவுக்கு தேவையான யானைகளுக்கு பற்றாக்குறை, தியவதன நிலமே பிரதீப் நிலங்க தேலா தெரிவிப்பு. சிரியாவின் ட்ரூஸ் இன மக்களுக்கு 6 லட்சம் அமெரிக்க டாலர் பெறுமதியான மனிதாபிமான உதவிகளை அனுப்புகிறது இஸ்ரேல். புற்றுநோயால் பாதிப்புக்குள்ளாகியுள்ள இளம் விளையாட்டு வீரரின் மருத்துவத்துக்கான நிதியுதவிக்காக கொழும்பு DS Senanayake Maradana Zahira கல்லூரிகள் மோதும் ரக்பி போட்டி. இது தொடர்பில் வெளிவந்துள்ள பல முக்கிய தகவல்களை அறிந்து கொள்ள இன்றைய நாளுக்கான Virakesari நாளிதழின் மின்னிதழை வாசிப்பதுடன் மேலதிகமாக இணைக்கப்பட்ட பக்கங்களில் வெளிவந்துள்ள முக்கிய பல செய்திகளை mypaper.lk subscribe செய்வதன் மூலம் படிக்க முடியும். இது உங்கள் Virakesari, எங்கேயும் எப்பொழுதும்.